ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் பதினேழு. ஜகன்யோ ந உத்தமாம் விருத்தம் அநாபதி பஜே நரக ருதே ராஜன்யம் ஆபத்சு சர்வேஷாமபி சர்வஷ. Word by word meaning. ஜகன்ய தாழ்ந்த மனிதன், இல்லை உத்தமாம் உயர்ந்த, விருத்திம் ஜீவனோபாய முறையை, அனாபதி சமுதாயத்தில் நெருக்கடி இல்லாத பொழுது, பஜேத் ஏற்றுக்கொள்ளலாம், நர ஒரு மனிதன், ருத்தே தவிர, ராஜன்யாம் சத்திரியர்களின் தொழிலை, அபத்சு அவசர காலங்களில், சர்வேஷாம் எல்லா வாழ்வு நிலைகளிலும் உள்ள ஒவ்வொருவரும், அப்பி நிச்சயமாக, சர்வஷ எல்லா தொழில் கடமைகளையும். டிரான்ஸ்லேஷன். அவசர காலங்களை தவிர மற்ற சமயங்களில் கீழ்நிலையிலுள்ளோர் மேல்நிலையில் உள்ளவர்களின் தொழில் கடமைகளை ஏற்றுக்கொள்ள கூடாது. இத்தகைய ஒரு நெருக்கடியான நிலைமை ஏற்படும் போது நிச்சய நிச்சயமாக சத்திரியர்களை தவிர மற்ற பிரிவினர் பிறருடைய ஜீவனோ உபாய முறையை ஏற்றுக்கொள்ளலாம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தாழ்ந்த சமூக பிரிவினர், குறிப்பாக வைசியர்களும் சூத்திரர்களும் ஒரு பிராமணரின் தொழில் கடமையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உதாரணமாக வேத ஞானத்தை போதிப்பது பிராமணர்களின் தொழில் கடமையாகும். ஆனால் அவசர காலம் ஏற்பட்டாலொழிய பிராமணரின் இந்த கடமையை சத்திரியர்களோ வைசியர்களோ சூத்திரர்களோ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவசர காலம் ஏற்பட்டாலொழிய ஒரு சத்திரியன் கூட பிராமணர்களின் கடமையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படியே ஏற்றுக்கொண்டால் கொண்டாலும் பிறரிடமிருந்து அவன் யாசிக்க கூடாது. கிருஷ்ண பக்தி இயக்கமானது ஐரோப்பிய சமுதாயத்திலிருந்து, அதாவது மிலேச்ச மற்றும் யவ்வன சமுதாயத்திலிருந்து பிராமணர்களை உற்பத்தி செய்வதாக சில சமயங்களில் பிராமணர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்.
ஆனால் இந்த இயக்கம் இங்கு ஸ்ரீமத் பாகவதத்தில் ஆதரிக்கப்பட்டுள்ளது. தற்சமயம் சமுதாயமே தாறுமாறான ஒரு மோசமான நிலையில் இருக்கிறது. குறிப்பாக பிராமணர்களுக்கே உரித்தான ஆன்மீக வாழ்வை வளர்த்து கொள்வதை அனைவருமே விட்டுவிட்டார்கள். உலகம் முழுவதிலும் ஆன்மீக பண்பாடு நிறுத்தப்பட்டு விட்டதால் இப்பொழுது அவசர காலம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே தாழ்ந்தவர்கள் என்றும் நிந்தனைக்குரியவர்கள் என்றும் கருதப்படுபவர்களுக்கு இப்போது பயிற்சியளிக்கும் நேரம் வந்துள்ளது. இதனால் அவர்கள் பிராமணர்களாகி ஆன்மீக முன்னேற்றத் தொழிலை மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. மனித சமுதாயத்தின் ஆன்மீக முன்னேற்றம் தடைப்பட்டுள்ளதால் இதை ஒரு அவசர காலமாகவே நாம் கருத வேண்டும். கிருஷ்ண பக்தி இயக்கம் என்ற இந்த இயக்கத்திற்கு நாரத முனிவரின் முழுமையான ஆதரவு பின்வரும் ஸ்லோகத்தில் கொடுக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் பதினேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.